நான் தான் KGMP GAMING தமிழ் channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நம்ம அதாவது பேர் வாயில வர முடியாது, அது சாரி டக்குன்னு பேசலாம். நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா? ரயில்வே ஸ்டேஷனில் போய் டேங்கர் இருக்குது பார்த்தீங்களா? ஆர்மி டேங்கரை போய் நிப்பாட்டி வைக்க போகிறோம். நம்ம மொதல் வந்து நிப்பாட்டி வைக்கிறது சரி, மொதல் இருங்க ஏதாவது நம்ம அடிப்போம். 300 அடிப்போமா? ஓகே, இந்த வண்டிக்கு போவோம். ஏன்னா ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி அங்கே நம்ம போயிடணும். ஒன்றும் இல்லை, ட்ரெயின் வந்துட்டுன்னு வச்சிங்களேன் விளங்காத இந்த ஏரியா. ஆய் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம ஃப்ளைட்டுக்கு போவோம், அந்த இடத்துக்கு போவோம். எங்கடா இருக்குது? நேராக போகணும். இப்போ இந்த டேங்கரை தேடி போகணும். அதாவது சாரி, இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷனை தேடி போகணும். ஐயோ நேர் ரோடு தானே, இல்லை திரும்பவும் ஐயோ திரும்பமே திரும்பமே திரும்ப திரும்ப திரும்படா KGMP. இப்போ இப்படி திரும்பணும். காரு நொறுங்கிட்டுங்க, ஒரே ரோடு தான். வந்துட்டு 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 ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு. ஆஹா, ட்ரெயின் வரக்கூடாது, வந்துடக்கூடாது. ட்ரெயின் வந்துட்டுன்னு வச்சிங்களேன் வாங்க வந்துட்டோம். எங்கடா அதை? ஐ ஐயோ ஐயோ உளுந்துட்டானாடா, தப்பு பண்ணிட்டோமே. எந்திர்றா டே, டக்குன்னு எந்திர்றா. ஆஹா, ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனை விட்டு அங்கே இருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தள்ளி வைக்கணும். ட்ரெயின் மொதல் எந்த லைனில் வருதுன்னு தெரியணுமே. இந்த பக்கம் வருதோ? இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அது என்னதுடா அது? டக்குன்னு போடா. இந்த பக்கம் வரல, இந்த பக்கம் வரல. சரி, ரெண்டு பக்கமும் டேங்கர் நிப்பாட்டி விடுமா? கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டிடுவோம். சரிங்களா? ஆர்மி டேங்கர் நிப்பாட்டிடுவோம். 40 40, ஐயோ 40 40. தள்ளிவா, கொஞ்சம் முன்ன போய்விடுவோம். டேய் கொஞ்சம் தள்ளி போ, இன்னும் கொஞ்சம் தள்ளி தள்ளி போய் நிப்பாட்டுவோம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டு ரெண்டும் இடிச்சிட்டு கிடக்கும். ஒன்று வச்சாச்சு. இதுக்கு இதில் இன்னொன்று வைப்போமா? கரெக்டாக இருக்குமா? வச்சா அந்த பக்கம் போயிருமா? 40 40. ஆ அது அந்த பக்கம் போயிட்டு கொஞ்சம் தள்ளி போய்விடும்.
40 40 இதில் வச்சா தெரிச்சிருமா பார்ப்போம். 30 40. ஐயோ, ஓகே இது போதும். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம டேங்கர் ஓட்டா இதில் செட் ஆகாது. 3 டேங்கரு அந்த சைடு, 3 4 5 டேங்கரா ஏதோ ஒன்று. அதான் அந்த சைடு போயிடும். அங்கேயே போய் நம்ம டேங்கர் வச்சுட்டு வந்துடுவோம். ஏய் கொஞ்சம் வேகமாக போடா. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளில வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன். ஏன் இதை கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கணும், இந்த சைட்லேருந்து வந்துச்சுன்னா இங்கே டேங்கர் இடிச்சிட்டு வரும், அந்த சைடு போய் வச்சா அங்கே டேங்கர் இடிச்சிட்டு வரும். கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் போய் வச்சுட்டு. என்னாச்சு என்னங்க கல்லு தட்டி விழுதா சென்று? ஆனால் ட்ரெயின் வர ஆரம்பிச்சிட்டு. ஐயோ, பஸ் இந்த இடத்துல வைக்க ஆரம்பிச்சனா தப்பு பண்ணிட்டேனே. டக்குன்னு டேங்கரை வைப்போங்க. ஏய் ஏய் தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே. ஃபஸ்ட்டு இங்கேயே வச்சுட்டு வந்துருக்கலாமா? நான் இங்கே தான் வைக்கணும்னு நினச்சேன். என்னடா டேங்கரை காணோம். ஏ டேங்கரை வராங்கன்னா இடிக்குதா? வந்துட்டா பக்கத்தில். வந்துட்டுங்க வந்துட்டுங்க. எப்படி இடிக்கான்னு பார்க்கணுங்க இதை. என்ன மொபைல் லேக் அடிக்க ஃபோனுக்குன்னு வருதா? வருது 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 வருது. இடிக்கிறது பாருங்க. அட பாவீங்களா, டேங்கர் மேலே போயிட்டுங்க. இங்கே பாருங்க மேலே இடிச்சிட்டு போயிட்டு. சரி சரி, இப்போ வண்டி இது எவ்வளோ நேரம் கழிச்சு எடுக்கான்னு தெரியலையே. சரி ட்ரெயினை வெடிக்க வைப்போமா? ட்ரெயினை வெடிக்க வைப்போமா பார்ப்போம். டைம் பண்ண செட் பண்ணுவோம். உழுடா உழுதா உழுடா உழுதா. என்ன மடி தட்டி விடுது, செத்து போயிடுவோம் போலுக்க. இது செட் ஆகுது. கல் தட்டு. போ போ போ. ஓகே இப்போ இது போதும். கொஞ்சம் முன்ன வைப்போம். இங்கேருந்து ஒரே இது சிலிண்டரை போட போகிறோம். 0 0 0 0 0 0 0னா சிங்சான் 0ன்னு வச்சுடாதீங்க.
நம்மளே இப்போ தட்டி விழுந்து சாக போகிறோம்னு நினைக்கேன். 0 0 0 தள்ளி போடா, மேலே விழுந்து தொலைஞ்சிட போகுது. 0 0 0 0. ஆஹா, 00 போட்டானே. சரி, இதையும் போடுவோம். 0 0 0 0 0. விழுந்துட்டு இன்னும் விழுந்து நம்ம சேர்த்துருவோம். அது நல்லா தெரிஞ்ச விஷயம். நான் கணக்கு இல்லாமல் வச்சாச்சு. சரி, கணக்கு மேலே அடி வாங்கியாச்சு. அப்படியே 0 அடிப்போம். 0 00 வருது. 0 0 தள்ளி போடா. இதான் வண்டி கிண்டி வர வைப்போமா? எந்த வண்டி வர வைக்கணும்னு நினச்சேன்? 330, 3030ஆ? இதுக்கு எதுவும் கிடையாது. 300க்கு என்ன வருது? இந்த வண்டி தானே. மறுபடி 300. ஓகே, இந்த ட்ரெயின் இப்போதைக்கு போகாதுன்னு நினைக்கேன். கொஞ்சம் முன்ன போடா. என்னது டைம் பாம் செட் பண்ண நினச்சேன். போடுங்க. டைம் டேங்கர் அடிக்கப்போம். ஏதாவது ஃபெயிலர் ஏதாவது ஒன்றாட்டம் ரெடி ஆகும்ல. எப்படி அடித்தாலும் ட்ரெயின் கவர போகிறது கிடையாது. ஆனாலும் ஒரு அல்ப நம்பிக்கை தான். என்ன பண்ண, ட்ரெயின் எப்போ தான் எடுப்பான்டி? அட நல்லவனே, ட்ரெயின் எப்படா எடுப்பியே? இங்கேருந்து லைனாக வச்சுட்டு போடணும். இல்லையா வச்சு விட்ருவோம். இப்போ ஒன்று ஐடியா வந்துட்டு. இங்கே ஏண்டா எங்கே பார்த்தாலும் ஹிந்தி மொழினே. இந்தாடா, நீ உங்கள் லாங்குவேஜை போடுவீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்னா நீங்கள் பெரிய கொம்பா. இப்போ உங்களை தான் நான் மெயினாக அடிக்க வைக்க போகிறேன்.
ஒன்று இங்கிலீஷில் போட்டு வச்சுருக்கணும், அப்படி இல்லையா பேரே போடக்கூடாது. இது வெறும் ஹிந்தியில் போட்டு வச்சுருக்காரு. அப்போ தமிழ்காரன் சும்மாவாக இருப்பான்? போ, மூடு மூடு மூடுங்க. இதனாலே வீடியோ பார்க்குறவங்க லைக் நான் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பின்னாடி ஒன்று உண்டை, பின்னாடி வேறு ஐயா எங்கே போச்சு? போடு போடு போடு, ஆய் போடு போடு போடு. தெரிவியே, மூத்த மொழி எங்கள் மொழி தான், பழைய மொழி. அதில் இதில் இவிய வேறு ஹிந்தி கற்றுக்கிடுங்க வேறேன்னு. நீங்கள் தான்டா தமிழே கற்றுக்கணும். சாவு. ஓகே, இங்கேயா வண்டிக்கு செட் பண்ணியாச்சு, இன்ஜினுக்கு போடும். சரி, எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த வண்டி எடுக்க மாட்டான்னு வச்சுக்கலாம். சரி, அடிக்குமா? 1 2 3 இருங்க, அதுக்கு வேறு ஒன்று இருக்கு. ஓகே, இந்த யாரோ சாவுறாங்க. வெடிச்சிச்சா இல்லையா? இந்த ஏதாச்சும் பக்கத்தில் ஸ்கோப் போட்டு பார்ப்போம். கண்டெய்னர் வெடிச்சிட்டா இல்லையா? வெடிச்சிட்டோம். ஷூ சாவுங்க. ஆ, ஹிந்தி மொழி பேனர் சாவலியே, அது வெடிச்சது நான் பார்க்கல. சரி பரவாயில்ல. இது யாரா வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, நம்ம காலி நினைக்கேன். இன்னொரு வாட்டி தள்ளி போய் சுட்டுவிடுவோம். அவ்வளோதான். Okay, bye, see you, tata.